வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கேழ்வரகில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம வாரத்தில் ஒரு தடவையாவது கேழ்வரகு நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நமக்கு அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் அனைத்தும் கிடைக்கப்பெற்று உடல் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அதுக்கு காரணம் கேழ்வரகுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். முதல்ல அந்த ஊட்டச்சத்துக்களை பற்றி தெரிந்து கொள்வோம். கலோரிகள் நமக்கு வேண்டிய அளவு, அதுக்கப்புறம் நமக்கு வேண்டிய ஆரோக்கியமான கொழுப்புக்கள், சோடியம், கார்போஹைட்ரேட்டு, ஃபைபரு, சர்க்கரை சத்து, கால்சியம், இரும்பு சத்து, பொட்டாசியம், விட்டமின் சத்துக்கள், இவை அத்தனையுமே நமக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய கேழ்வரகுல நிறைந்திருக்கு. இந்த கேழ்வரகுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அனைத்தும் என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோ குறிப்பிடலாம். எலும்பு ஆரோக்கியம் மேம்படுவதற்கு கேழ்வரகு எடுத்துக்கலாம். கேழ்வரகு எலும்புகள், பற்கள், தசைகளை வலுப்படுத்தி அதனுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. கேழ்வரகுல பாலை விட அதிக கால்சியம் சத்துக்கள் இருக்கு. 100 கிராம் கேழ்வரகுல 364 மில்லிகிராம் அளவு கால்சியம் சத்து இருக்கு. வலுவான எலும்புகளையும் தசைகளையும் பற்களையும் பராமரிக்கிறதுக்கு இந்த கால்சியம் சத்து அவசியம். ஸோ இதனால் வந்து பார்த்தோம்னா குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே எலும்புகள் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி, இது மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே போல் தசைகள் தொடர்பான பிரச்சனைகளான தசைகள் வந்து தளர்ந்து போவது, தசைகளில் வந்து நமக்கு அழற்சி ஏற்படுவது, தசைகள் வந்து பாதிக்கப்படுவது, தசை பிடிப்பு ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் அது ஆரோக்கியமாக இருக்கும். அதே போல் நமக்கு வந்து பார்த்தோம்னா ஈறுகளை ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழுந்து போவது, அது மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. வாய் ஆரோக்கியமும் நமக்கு மேம்படும். ஸோ அதனால் உடலை ஒட்டுமொத்தமாக ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் நம்ம கேழ்வரகு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீரிழிவு நோயை கட்டுப்பட வைத்துக் கொள்வதற்கு கேழ்வரகு எடுத்துக்கொள்ளலாம். அதாவது நம்மளுடைய பிளட்ல சுகரோடைய அளவு நமக்கு இருக்குது அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு கேழ்வரகு ஹெல்ப் பண்ணும். நீரிழிவு நோயாளிகள் எல்லாமே ரெக்கமெண்ட் பண்ணப்படுவாங்க. என்ன அப்படின்னா அரிசி உணவுகள் வந்து அவங்க தவிர்க்கணும். ஏன்னா அதில் கார்போஹைட்ரேட் வந்து அதிகமாக இருக்கும். அது அவங்களோட ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகப்படுத்தலாம் அப்படின்றதுக்காக அரிசி உணவு வந்து சாப்பிடாம பழுப்பு அரிசி சாப்பிட ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, கோதுமை சாப்பிட ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, கேழ்வரகு சாப்பிட்றதுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ பார்த்தோம் அப்படின்னா கேழ்வரகு குறைந்த கிளைசமிக் குறியீடு கொண்டு இருக்கிறதுல இதில் வந்து கார்போஹைட்ரேட் கிடையாது, நார்சத்து வளமான அளவில் இருக்குது. இதை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த நார்சத்து உடனே உங்களுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவை கட்டுப்படுத்தும். இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை மேம்படுத்தி உங்களுக்கு இதுக்கப்புறம் அந்த சுகர் பிரச்சனை வந்து உங்களை படிப்படியாக உங்களை விலக வச்சிரும். ஸோ உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் இப்போ இருந்தே ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் இந்த நீரிழிவு நோய் வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் இப்போ இருந்தே உங்களுடைய உணவுகளை கேழ்வரகு சேர்த்துக்கொள்ளலாம். வாரத்தில் ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கேழ்வரகு எடுத்துக்கலாம். கேழ்வரகுல வளமான அளவில் இரும்பு சத்து நிறைந்திருக்கு. இது அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஊட்டச்சத்து தான் இந்த இரும்பு சத்து. ஸோ இதில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துமே இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் கேழ்வரகு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இரும்பு சத்து கிடைக்கிறதுல ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் வர ஆரம்பிக்கும்.
அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் கரெக்டான லெவலில் இருக்கிறதால ஹீமோகுளோபின் உடல் உறுப்புகளுக்கு அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை சப்ளை பண்ணும். இதனால் நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக நமக்கு இருக்க ஆரம்பிப்போம். அதனால் நமக்கு மயக்கம் ஏற்படுவது, உடல் பலவீனமாக இருக்கிறது, உடல் சோர்வாக இருக்கிறது, குமட்டல், வாந்தி ஏற்படக்கூடிய உணர்வு, இந்த மாதிரி எந்த விதமான அனிமியாவுக்கான அறிகுறிகளுமே நமக்கு ஏற்படாது. உடல் நமக்கு சுறுசுறுப்பாக இருக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள், நச்சுக்கள் அத்தனையுமே வெளியேற்றப்படும். ரத்தமும் சுத்திகரிக்கப்படும். ரத்த சோகை பிரச்சனை நம்ம விடுபட்டு விடலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கேழ்வரகு எடுத்துக்கொள்ளலாம். கேழ்வரகுல வந்து கொலஸ்ட்ரால் மற்றும் சோடியம் வந்து கிடையாது. ஸோ இது வந்து நார் சத்து கொண்டு இருக்கு. விட்டமின் B3 அல்லது நியாசின் என்று சொல்லக்கூடிய அந்த சத்துக்கள் இருக்கு. இது வந்து நல்ல கொலஸ்ட்ரால்களை மட்டும்தான் நமக்கு அதிகரிக்கும். அதே சமயம் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்கள் அளவை வந்து குறைச்சிரும். ஏன்னா இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்ல கொலஸ்ட்ரால் தான் நமக்கு வேணும், கெட்ட கொலஸ்ட்ரால்கள் தேவை கிடையாது. இதனால் நீங்கள் கேழ்வரகு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் உங்களுக்கு குறைக்கப்படும். நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களும் தளர்த்தப்படும். இதனால் ரத்த ஓட்டம் சீரான அளவில் எந்த விதமான அடைபாடும் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ ரத்த ஓட்டம் சீராக கிடைக்கிறதால ரத்த இதய துடிப்பும் உங்களுக்கு வந்து சீராக இருக்கும். அப்போ உங்களுக்கு மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்பட்டு பிளேக் நோய் ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. இதய தசைகளினுடைய செயல்பாட்டுகளையுமே ஆரோக்கியமாக நீங்கள் பராமரித்துக் கொள்ளலாம். இதய தசைகளும் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனைகள்லாம் எதுவும் இருக்காது. செரிமானத்தை மேம்படுத்தக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய கேழ்வரகு. கேழ்வரகு செரிமான ஆரோக்கியத்திற்கு சிறந்த ஒன்று. இது குடல் இயக்கத்திற்குமே உதவிகரமாக இருக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையை வராமல் தடுக்கிறதுக்கு கேழ்வரகு ஹெல்ப் பண்ணும். இதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய வளமான அளவுல நார்சத்து தான். இப்போ கேழ்வரகு நார்சத்து நிறைந்திருக்கிறதால இதை எப்படியாவது உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் சாப்பிட்ட உணவுகள் வந்து முறையான அளவில் செரிமானம் ஆகிறதுக்கு இந்த நார்சத்து ஹெல்ப் பண்ணும். செரித்த உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்களில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக வெளியேற்றிடும். இதனால் நம்ம உணவுகள் செரிக்காமல் போகிறதுல ஏற்படக்கூடிய வாந்தி, அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள், மயக்கம், பித்தம் அதிகரிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனையும் இருக்காது. உணவுகள் செரிச்சதுக்கு அப்புறம் நமக்கு ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், உணவுகள் வெளியேற முடியாமல் அந்த கழிவுகள் நமக்கு வெளியேற முடியாமல் இருக்கக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இருக்காது. வயிற்று வலி, வாயு பிரச்சனை இது கூட நமக்கு இருக்காது. ஸோ ஒட்டுமொத்தமாக செரிமான மண்டலத்தை மேம்படுத்துவதற்கு வளமான அளவில் நீர் சத்தும் நார் சத்தும் அவசியம். ஏன்னா நீர் சத்தும் நார் சத்தும் குறைவான அளவில் எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு தான் மலச்சிக்கல் பிரச்சனை, செரிமானம் சார்ந்த தொந்தரவுகள்லாம் ஏற்படும். ஸோ நாம் அப்படி இல்லை, கேழ்வரகை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நமக்கு அந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நம்ம ஒட்டுமொத்தமாக விடுபட்டலாம். அதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய நார் சத்து தான். உடல் எடை ஆரோக்கியமான முறையில் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் குறைக்கிறதுக்கு கேழ்வரகு எடுத்துக்கலாம். உடல் பருமன் வந்து குறைக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா குறைந்த கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா அந்த மாதிரி உணவுகள் தான் நமக்கு அதிகப்படியான கொழுப்புகளை உடலில் தேங்க விடாமல் ஏற்கனவே தேங்கியிருக்கக்கூடிய கொழுப்புகளையும் குறைத்து பசியை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய உடல் எடையை குறைக்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்து கேழ்வரகு எடுத்துக்கிட்டீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ட்ரிப்டோஃபேன் வந்து உங்களுடைய பசியை வந்து குறைக்கும். இதனாலேயே நீங்கள் அதிக கலோரிகள், கிரேவிகள், நொறுக்கு தீனிகள், ஃபாஸ்ட் ஃபுட்ஸு இதெல்லாம் சாப்பிட்டு இன்னும் இன்னும் குண்டாக மாட்டீங்க. இன்னும் இன்னும் உங்களுடைய உடம்பு வந்து வெயிட் போடாது. ஸோ இதில் இருக்கக்கூடிய நார்சத்து ஏற்கனவே உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிக கொழுப்புகளையுமே கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸை வந்து உங்களுக்கு பார்த்தோம்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணிடும். தொப்பை போன்ற அமைப்பை கூட இதன் மூலமாக நீங்கள் குறைச்சிக்கலாம். மூஞ்சியில் இருக்கக்கூடிய, அதாவது நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு படிவு, அந்த மூஞ்சில் இருக்கக்கூடிய அந்த தாடைகள் இருக்கக்கூடிய ஒரு விதமான கொழுப்பு பதிவு இதையுமே நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு அந்த கொலஸ்ட்ரால்ஸ் எல்லாம் எனர்ஜியை கன்வெர்ட் ஆகிடும். நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பசியை கண்ட்ரோல் பண்ணி கூடுதல் கலோரிகள்லாம் எடுத்துக்கொள்ளாமலேயே நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு கேழ்வரகு வந்து ஹெல்ப் பண்ணும். சருமத்திற்கு நன்மை செய்யக்கூடியது கேழ்வரகு. சரும ஆரோக்கியத்தையுமே அதனுடைய பொலிவையுமே பராமரிக்கிறதுல கேழ்வரகு முக்கிய பங்கு வகிக்குது. இதுக்கு முக்கிய காரணமே கேழ்வரகுல இருக்கக்கூடிய அமினோ அமிலங்கள் தான், அந்த ஊட்டச்சத்துக்கள் தான். ஸோ கேழ்வரகுல இருக்கக்கூடிய மெத்தியோனைன் மற்றும் லைசின் ஆகிய அமினோ அமிலங்கள் சருமத்தை வந்து சுருக்கம் இல்லாமல் நமக்கு வைத்திருக்கும், தொய்வு ஏற்படாமல் வைத்திருக்கும். இதனால் அந்த வயதான தோற்றம் வந்து நம்ம சருமத்தில் தெரியாது. சருமத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள் அகற்றப்பட்டு முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், சுருக்கமான ஒரு தோற்றம் இது எதுவுமே நமக்கு இருக்காது. இளமையான ஒரு தோற்றத்தோடு இருப்போம். ஸோ உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்திக்கலாம், சரும ஆரோக்கியத்தை நம்ம மேம்படுத்திக் கொள்ளலாம். நமக்கு வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டான புத்துணர்ச்சியான ஒரு சுறுசுறுப்பான சருமம் இருக்கும். சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் கிடைக்கும். ஸோ இந்த அளவுக்கு நம்ம நன்மைகள் பெறணும் அப்படின்னா கேழ்வரகு எப்படி வேணால் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். கேழ்வரகு மாவாகவும் எடுத்துக்கலாம். கேழ்வரகை சுத்தம் செஞ்சு மண் தூசு போக கழுவி மிஷினில் அரைச்சி மாவாக்கி வச்சுக்கலாம். இதை 3 மாதம் வரைக்கும் நான் வச்சிருந்து பயன்படுத்தலாம். கேழ்வரகு அடை, ரொட்டி, தோசை, புட்டு, லட்டு, கேழ்வரகு கஞ்சி, இந்த மாதிரி நமக்கு எப்படி வேணுமோ அதை தயாரிச்சிக்கலாம். இனிப்பு சேர்த்தும் தயாரிச்சிக்கலாம், காரம் சேர்த்தும் தயாரிச்சிக்கலாம். கேழ்வரகு மாவை வந்து நம்ம வச்சு நட்ஸ் வகைகளோடு சேர்த்து சாப்பிட்டோம்னா கேழ்வரகு கஞ்சி வந்து நம்ம அரைச்சி குடிக்கலாம். ஸோ இது வந்து நமக்கு முளைக்கட்டி அந்த கேழ்வரகு வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி பாலாக்கி குடிக்கும் போது கூட நன்மைகள் கிடைக்கும். இப்போலாம் நிறைய நமக்கு மார்க்கெட்டில் வந்து கேழ்வரகு வந்து ஸ்நாக்ஸாகவும் கிடைக்குது. கேழ்வரகு பிஸ்கெட்டு, கேழ்வரகு கேக்கு, இந்த மாதிரி இனிப்பு ரகங்கள் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இதில் வந்து நாட்டு சர்க்கரை வந்து நமக்கு சேர்ப்பாங்க. ஏன்னா சர்க்கரை சேர்க்காம நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, பனை வெல்லம் கலந்த இனிப்புகளோட இந்த கேழ்வரகு சேர்க்கும் போது அது இன்னும் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ தொடர்ந்து கேழ்வரகு எடுத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பெற்று நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.